யாழில் ஏலம் யுவதி ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் அவரது தாய்மாமன் இன்றைய தினம் கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் கோப்பாய் கிழக்கு என்ற முகவரியைச் சேர்ந்த கிடை பிரதீப் நிபேதா முறையில் உயிரிழந்துள்ளார் இச்சம்பவம் குறித்து மேலும் கடந்த ஒன்பதாம் திகதி அதிகாலை இரண்டு மணியளவில் குறித்த யுவதி மோச்சடிப்பதற்கு சிரமப்பட்டுள்ளார் இந்நிலையில் நோயாளர் காவு வண்டிக்கு தகவல் வழங்கிய நிலையில் நோயாளர் காவு வண்டியில் அங்கு வந்தவர்கள் யுவதி ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக தெரிவித்து திரும்பிச் சென்றுள்ளனர் இதன் பின்னர் உடற்கொற்று பரிசோதனைகளுக்காக சண்டடத்தை யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர் ஆரம்பகட்ட மரண விசாரணைகளின் போது குறித்த யுவதிக்கு ஆத்மா வியாதி இருப்பதாக உறவினர்கள் தெரிவித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது யுவதியின் சடலம் மீது உடற்குற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவரின் உடல் முழுவதும் கடுமையான தாக்குதல் நடாத்தப்பட்டு கண்டல் காயங்கள் இருப்பது கண்டறியப்பட்டது பின்னர் மீண்டும் மேற்கொள்ளப்பட்ட மரண விசாரணைகளின் போது அதிர்ச்சி மிக்க தகவல்கள் வெளியாகியுள்ளன குறித்து யுவதி தாய் தந்தை இல்லாத நிலையில் சகோதரியுடனே வசித்து வந்துள்ளார் கடந்த எட்டாம் திகதி இவர் சகோதரிக்கு சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியே சென்றுவிட்டு பின்னர் வீட்டுக்கு வந்துள்ளார் இதனால் யுவதியின் தாயின் தம்பி பச்சை பனை யுவதியை கடுமையாக தாக்கிய விடையும் தெரியவந்துள்ளது அதன் பின்னர் குறித்த யுவதிக்கு ஒன்பதாம் திகதி அதிகாலை இரண்டு மணி அளவில் திணறல் ஏற்பட்டது இதன்போது அவசர நோயாளர் காவு வண்டிக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் அப்படத்திற்கு வந்த நோயாளர் காவு வண்டி குறித்த யுவதி ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக தெரிவித்து திரும்பிச் சென்றது அவரது சடலம் மேதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமஸ்திவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு கோப்பாய் போலீசார் யுவதியின் தாய்மாமனான யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சுகாதார பணியாளராக கடமை புரியும் நபரை கைது செய்துள்ளனர் விசாரணைகளின் பின்னர் அவரை மெல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்